மலைகள் சூழ்ந்த ஒரு அழகான தலம். தெய்வங்கள், சித்தர்கள், முனிவர்கள் அனைவரும் சங்கமித்துக் கொண்டிருக்கும் நேரம் அது. உலகம் ஒரு பெரும் அசம்பாவிதத்தில் விழுந்தது. அசுரர்கள் மிகுந்த அட்டூழியம் செய்தனர். அவர்களில் சூரபத்மன் என்ற அசுரன் தனது தவப்பலனால் மிகுந்த சக்தியை பெற்றிருந்தான். அவன் தெய்வங்களை அடிமைப்படுத்தி உலகை ஆளத் தொடங்கினான். இந்த அசம்பாவிதத்தை போக்க பரமசிவன் மற்றும் பார்வதி தேவியின் சங்கமத்தால் ஒரு அதிசய சக்தி தோன்ற வேண்டும் என்று தெய்வங்கள் வேண்டினார்கள். பார்வதி தேவியின் புனிதமான தவத்தால் சிவபெருமானின் திருவிழிகளில் இருந்து அக்னியில் விளங்கும் ஒளிக்கதிர்கள் வெளிப்பட்டன. அந்த ஒளிக்கதிர்கள் கங்கை நதியின் வழியாக ஹிமாலயத்தில் பாய்ந்து சரவணப் பொய்கையில் இணைந்தன. அந்த பொய்கையில் இருந்து ஆறு முகங்களுடன் கூடிய ஒரு தெய்வீக குழந்தை தோன்றினான். அவர் தான் கார்த்திகேயன், ஸ்கந்தன், வேலவன், முருகன். முருகனின் வளர்ப்பு. அந்த அறுபடை குமாரர்கள் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டனர். பார்வதி தேவியும் சிவபெருமானும் வந்து அவர்களை அணைத்தனர். அப்போது அந்த ஆறு முகங்கள் ஒன்றிணைந்து முருகன் எனும் ஒரே சக்தி உருவானது. அவர் தெய்வசேனை படைத்தலைவர் ஆனார். இந்த நிலையில் முருகனுக்கு வாகனமாக மயில் கொடுக்கப்பட்டது. அப்போது சிவபெருமான் அவருக்கு வெற்றி தரும் வேல் கொடுத்தார். முருகனின் வேல் அது யாதும் சாதாரணம் அல்ல. அது பார்வதி தேவியின் அருள் வடிவம், அறிவின் சின்னம். அசுரர்கள் செய்யும் அநீதியை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் ஒரு தெய்வீக ஆயுதம். சூரபத்மன் தன் சக்தியால் தெய்வங்களை அடிமைப்படுத்தி விட்டு உலகத்தை தன் வசப்படுத்தினான். அவன் பொல்லாத ஆட்சியை முடிவுக்கு கொண்டுவர முருகன் போருக்கு தயாரானார். அப்போது அறுபடை வீடுகள் என்ற ஆறு புனித தலங்களில் முருகன் தன் அற்புதங்களை நிகழ்த்தினார். முருகன் தன் படையெடுப்பை இங்கே ஆரம்பித்தார். தேவயானை என்பவள் இந்த இடத்தில் முருகனுடன் திருமணம் ஆனாள். தெய்வீக காற்று வீசும் இந்த மலைப்பகுதியில் முருகன் தன் படைக்கு உற்சாகம் அளித்து அசுரர்களை எதிர்க்க திட்டமிட்டார். கடற்கரையில் அமைந்த இந்த தலம் சூரபத்மனுடன் நடந்த மிகப்பெரிய போரின் சாட்சியாக உள்ளது. கடலலைகள் முழங்க வானம் கரைந்தது போல இருண்டது. முருகன் தன் வேலால் அசுரர்களை அழித்தார். சூரபத்மனும் அவனது சகோதரனான சிங்கமுகனும் இங்கே படுகொலை செய்யப்பட்டனர். முருகன் அறிவின் உன்னதத்தை காட்டும் வகையில் இங்கே தங்கினார். ஓம் ஞானப்பழனி எனும் அருள் தத்துவத்தை உலகிற்கு எடுத்துரைத்தார். பழனி மலையில் முருகன் மிகுந்த தியானத்தில் இருந்து பக்தர்களுக்கு அருள் வழங்குகிறார். இங்கே முருகன் பிரமன் கேள்வி கேட்டார். பிரமன் வேதத்தை கூற முடியாமல் தடுமாறியபோது முருகன் அவருக்கு பிரம்ம ஞானம் சொல்லித் தந்தார். அதனால் இவரை ஞான கொடுக்கும் தெய்வம் என்றும் கூறுகிறார்கள். திருத்தணியில் முருகன் அசுரர்களை வென்றபின் அமைதியாக ஓய்வு எடுத்தார். இங்கே அவர் பக்தர்களுக்கு அருளழகாய் விளங்குகிறார். திருமணங்கள் சிறப்பாக நடைபெறும் இடமாகவும் மனோபாவங்கள் நிறைவேறும் இடமாகவும் புகழ்பெற்றது. முருகனின் வாழ்க்கையில் மிகப் பெரிய பாடம் இங்கே நிகழ்ந்தது. வள்ளி எனும் மலைவாசியை இங்கே திருமணம் செய்தார். முருகனின் அருள் மனிதனை எந்த நிலையில் இருந்தாலும் உயர்த்தும் என்பதற்கான எடுத்துக்காட்டு இது. திருச்செந்தூரில் நடந்த போரில் சூரபத்மன் தன் மாயாஜால சக்திகளை பயன்படுத்தினான். அவன் மயிலாகவும் மரமாகவும் வானமாகவும் மாறினான். ஆனால் முருகனின் வேல் அவனை வென்று சூரபத்மனை இரு பாகங்களாக்கியது. அப்போது சூரபத்மன் தன் உயிரை மன்னிக்க வேண்டும் என்று வேண்டியபோது முருகன் அவனை மயில் வாகனமாகவும் சேவல் கொடியாகவும் அருள் புரிந்தார்.
இது முருகனின் கருணையின் சின்னம். இவ்வாறு முருகன் உலகில் தர்மத்தை நிலைநிறுத்தினார். இன்று வரை முருகனின் பெயர் கேட்டாலே மனிதர்களுக்கு அறிவு, ஆரோக்கியம், ஆனந்தம் கிடைக்கிறது. முருகன் அருளால் வாழ்வில் உள்ள சிரமங்கள் நீங்கி மகிழ்ச்சி பொங்கும். வெற்றி வேல், வெற்றி வேல். முருகன் அருளே காப்பாற்றுக.